ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே வந்து சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. கடலெண்ணெய் 2 ஸ்பூன் போட்டுட்டு 2 வரமிளகா, 2 பச்சை மிளகா, பூண்டு 4 பல், சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து வதக்கணும். புளி கொஞ்சமாக வந்து போட்டுக்கணும். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வதங்கிதும் கீரையை அள்ளி போட்டதும் வதக்கி விடணும். நல்லா வதக்கி விட்டுட்டு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றணும். இந்த ஸ்டேஜ் வந்து வதங்கினதும் தண்ணி வந்து ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சிடணும். கீரை நல்லா வதங்கினதும் நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்ததும் ஃபேன் காற்றுல வச்சு ஆற வச்சு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு கடைஞ்சிக்கணும். மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு அதை 2 சுற்று விட்டு எடுத்துக்கணும். நல்லா மசிய விட்டுறாதீங்க. நல்லா மசிஞ்சால் நல்லா இருக்காது. சும்மா 2 ஓட்டு ஓட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மண் சட்டி இருந்துச்சுன்னா அதில் போட்டு கடைஞ்சிக்கலாம். போட்டுட்டு காஞ்சதும் கடுகு போட்டுக்கணும். கடுகு பொரிஞ்சதும் ஒரு பட்டை மிளகாய் வந்து கட் பண்ணி போட்டுக்கணும். உங்கள்கிட்ட வெங்காயம் இருந்ததுன்னா, சின்ன வெங்காயம் இருந்தால் பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து வடகத்தை வந்து கட் பண்ணி போட்டு வடகத்தை போட்டுக்கலாம். தாளிச்சதை வந்து கீரையோடு ஆட் பண்ணிக்கலாம். சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை கடையில் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிடுங்க. கண் வந்து நல்லா குளிர்ச்சி அடையும். கண் நல்லா பார்வை வந்து நல்லா தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.